அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சமீப காலமாக இறையில்லமாம் திரு காபாவை ஹஜ்ஜி செய்வதற்காகவும் உம்ரா செய்வதற்காகவும் அதிகமானவர்கள் சென்று வரக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை இந்திய திருநாட்டிலே, குறிப்பாக தமிழகத்தில் பார்த்து வருகின்றோம். சந்தோஷமான ஒரு காரியம். உம்ரா செய்வதின் மூலமாக, ஹஜ்ஜி செய்வதின் மூலமாக உம்ரா செய்யக்கூடியவர்களின், ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களின் சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றார். அது மட்டுமல்ல, உம்ரா செய்தாலும் ஹஜ்ஜி செய்தாலும் அல்லாஹுவின் பாதையிலே போர் செய்தாலும் இவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற ஒரு செய்தி அபூதாவுத் என்ற இப்னு மாஜா என்ற நூலிலே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் காசி ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வின் பாதையிலே அல்லாஹ்விற்காக போர் செய்யக்கூடியவர், வல் ஹுஜ்ஜாஜு ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள், வல் உம்மாரு உம்ரா செய்யக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் வஃப்துல்லா, அல்லாஹ்வுடைய தூதுக்குழுவினர், அல்லாஹ்வுடைய பட்டாளங்கள். அதே நேரத்தில் தஆஹும் ஃபஅஜாபூஹு, இவர்கள் அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி துவா செய்வார்களேயானால் அவர்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுப்பான். வசஅலூஹு, இவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது கோரிக்கை வைப்பார்களேயானால் ஃபஅஅதாஹும், அவர்களுக்கு அவன் அதை கொடுத்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. இவ்வளவு சிறப்புக்குரியவர்கள்தான் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யக்கூடிய போராளிகள், இறையில்லமாம் திரு காபாவை ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜிகள், இறையில்லமாம் திரு காபாவை உம்ரா செய்யக்கூடிய அவ அவர்கள், இவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்துவார்களேயானால், அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைப்பார்களேயானால் அவர்கள் வைத்த கோரிக்கைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவார். அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதில் கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ்வின் பாதையில் செல்வதாக இருந்தாலும், ஹஜ்ஜி செய்வதாக இருந்தாலும், உம்ரா செய்வதாக இருந்தாலும் அல்லாஹுடைய அடியார்களுக்கு பாவியாக இல்லாமல் அவர்கள் செல்ல வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலான ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள், உம்ராவிற்கு செல்லக்கூடியவர்கள் உறவினர்களிடத்தில் சொல்வது கிடையாது. உறவுகளை முறித்து கொண்டு ஹஜ்ஜிக்கு செல்கிறார்கள், உறவுகளை முறித்து கொண்டு உம்ராவிற்கு செல்கிறார்கள். இவர்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? இவர்கள் செய்யக்கூடிய உம்ராக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? இவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதில் கொடுப்பானா? இவர்களின் கோரிக்கைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறுவதாக ஒரு செய்தியை சொல்வார்கள், உறவுகளை பேணியவனோடு நான் சேர்ந்து வாழ்வேன். யார் உறவுகளை சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களோடு நானும் சேர்ந்து வாழ்வேன். உறவுகளை யாரு துண்டித்து விட்டானோ அவர்களோடு என்னுடைய நட்பையும் நான் துண்டித்துக் கொள்வேன் என்று அல்லாஹு கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார். அப்போ உறவுகளோடு சேராமல் உறவை முறித்து கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்தாலும் சரிதான், இறையில்லமாம் திரு காபாவை ஹஜ்ஜி செய்வதற்காக சென்றாலும் சரிதான், அல்லது இறையில்லமாம் திரு காபாவை உம்ரா செய்வதற்காக சென்றாலும் சரிதான், அல்லாஹ்வின் பாதையிலே சென்றாலும் சரிதான், உறவுகளை முறித்து கொண்டு உறவை முறித்து கொண்டு ஒருவன் இந்த நல்ல காரியங்களை செய்தால், பிரார்த்தனைகள் செய்தால் அல்லாஹ் அதற்கு பதில் கொடுக்கவே மாட்டான். அவர்கள் வைத்த கோரிக்கைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சரி, உறவுகளிலேயே சிறந்த உறவு என்ன தெரியுமா? தாய் மகன் உறவுதான் சிறந்த உறவு. தாய் மகள் உறவுதான் சிறந்த உறவு. இன்னைக்கு பெரும்பாலான மனிதர்கள் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள், உம்ராவிற்கு செல்லக்கூடியவர்கள், ஆண்களோ பெண்களோ உறவுகளை முறித்து கொண்டு அங்கே செல்கிறார்கள். அதுவும் உறவுகளில் சிறந்த உறவாக இருக்கக்கூடிய தாயிடத்தில் சொல்வது கிடையாது. உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் தாயை மதிப்பது கிடையாது. பெரும்பாலானவர்கள் சில குடும்பங்களிலே நாம் நுழைந்து பார்த்தால் அந்த பெற்றோர்கள் இரத்த கண்ணீர் வடிக்கிறார்கள். இப்போதாவது எங்களோடு சேரலாமே, இப்பவும் ஹஜ்ஜிக்கு போற நேரத்துல நல்லதொரு வாய்ப்பு, எங்கள்கிட்ட வந்து அத்தா அம்மா நாங்க ஹஜ்ஜிக்கு போறோம், எங்களுக்காண்டி துவா செய்யுங்கன்னா எங்க மனசு எவ்வளவு குளிர்ந்து விடும். எங்களிடத்தில் சொல்லாமல் இவன் செல்கின்றானே என்று ஒரு தாயோ தந்தையோ வேதனைப்பட்டால் அந்த உம்ராவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? கற்பனையாக நான் சொல்லவில்லை, சமீப காலமாக இதுதான் நடைமுறைகளே நடந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலானவர்கள் வயதான பெற்றோர்களை சந்தித்து நாங்கள் உம்ராவிற்கு செல்கின்றோம், நாங்கள் ஹஜ்ஜிக்கு செல்கின்றோம், நாங்கள் ஏதாவது பாவங்கள் செய்தால் அதை மன்னித்து விடுங்கள், எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று அவர்கள் சொல்லாமலேயே செல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, பெற்றோர்களை வேதனைப்படுத்தியவன் அவன் என்னதான் நல்லறங்கள் செய்தாலும் கூட அதை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெற்றோரை மதிப்பது கிடையாது. பெற்றோருக்கு உபகாரம் செய்யாம இவர் எத்தனை ஹஜ்ஜி செஞ்சாலும், எத்தனை உம்ரா செஞ்சாலும், எவ்வளவுதான் அல்லாஹ்வுடைய பாதையில போனாலும் அது அல்லாஹ்வுக்கு தேவையே கிடையாது. பெற்றோரை மதிக்க வேண்டும், பெற்றோரை கவனிக்க வேண்டும், பெற்றோருக்கு உணவளிக்க வேண்டும், பெற்றோரோடு அன்பாக பேச வேண்டும். பெற்றோர்களை அவமரியாதை செய்வது கூடாது, விரட்டுவது கூடாது, சீ என்று சொல்வது கூடாது. இதையெல்லாத்தையும் செய்கிறது, செய்கிறதெல்லாம் செய்கிறது இல்லை, செய்யக்கூடாது எதையெல்லாம் இறைவன் தடை செய்தானோ அதையெல்லாம் செய்துவிட்டு நான் உம்ராவுக்கு போறேன், நான் ஹஜ்ஜிக்கு போறேன், நான் அல்லாஹ்வுடைய பாதையில போறேன், அல்லாஹ்வுக்கு தேவையில்லையே. யாரை மதிக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரசூல் சொன்னார்களோ அவர்களை மதிக்காமல் மிதித்து விட்டு நீ உம்ராவுக்கு போனா அது அல்லாஹ்வுக்கு தேவையா? தேவையில்லையே. எனவே பெற்றோரை மதிக்காமல் எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம் செய்தாலும் அதை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபித்தோழர் வருகிறார். இது அபூதாவுத் என்ற நூல்ல ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஜாஅ ரஜுலன் இலன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்விடத்திலே ஒரு நபித்தோழர் வருகிறார். ஃபகால யா ரசூலல்லாஹ் உஜாஹிது, யா ரசூலல்லாஹ் நான் அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்ய போறேன், அறப்போர் செய்ய போகிறேன் என்று சொன்னார். ரசூலுல்லாஹ் நல்ல காரியம் தான்ப்பா, நீ போன்னு சொல்லல. ஏன்னா ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹி அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. சிறந்த செயல் அல்லாஹ்விடத்திலே சிறந்த செயல் எது என்று கேட்கின்ற பொழுது அஸ்ஸலாத்து லிவக்திஹா, தொழுகை அதற்குரிய நேரத்தில் தொழுகுதல். சும்மா ஐயன் யா ரசூலல்லாஹ், பின்பு எந்த காரியம் சிறந்த காரியம் என்று கேட்கும் பொழுது அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ் அப்படிலாம் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. ஜிஹாது செய்வது அல்லாஹ்விற்கு பிரியமான ஒரு செயல்தான். அப்ப அந்த சஹாபி கேட்கிறாரு, நான் அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்ய போறேன். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? போயிட்டு வாப்பா அல்ஹம்துலில்லாஹ் ஜிஹாது செய்யன்னு சொல்லியிருக்கணும்.
ஆனா ரசூல்லா என்ன கேட்கிறாங்க தெரியுமா? அலக்க அபவானி, உனக்கு தாயும் தந்தையும் இருக்கிறார்களா, அல்லது தாய் மட்டும் இருக்கிறாளா, அல்லது தந்தை மட்டும் இருக்கிறாரா என்று கேட்கிறார்கள். அவர் சொன்னார், நஅம், ஆம், எனக்கு தாயும் இருக்கின்றாள் தந்தையும் இருக்கின்றார். அப்ப ரசூல்லா என்ன சொன்னாங்க தெரியுமா? ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அந்த இருவருக்கும் உபகாரம் செய்வதின் மூலமாக ஜிகாது செய்த நன்மையை நீ பெற்றுக்கொள். இவர்களை அல்லாஹ் பார்த்துக்கிறவான்னு சொல்லிட்டு நீ அல்லாஹ்வுடைய பாதையில போன அப்படின்னா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இவர்களை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். நாம உம்ராவுக்கு போவோம், நம்ம ஹஜ்ஜிக்கு போவோம், போருக்கு போவோம், ஜிகாதே செய்யக்கூடாது என்று சொல்லும் பொழுது பெற்றோர்களை கவனிக்காமல், பெற்றோரிடம் அனுமதி பெறாமல், பெற்றோரிடத்தில் சொல்லாமல் நாம் உம்ராவிற்கு சென்றாலும் சரிதான், ஹஜ்ஜிக்கு சென்றாலும் சரிதான், ஜிகாதுக்கு சென்றாலும் சரிதான், அல்லாவின் பாதையில் போர் செய்வதற்காக சென்றாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய பாதையிலே தஅவா செய்வதற்காக சென்றாலும் சரிதான், அல்லாஹ்விற்கு அந்த தேவையும் இல்லை, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான். ஏன்னா பெற்றோரின் மனதை புண்படுத்திவிட்டு நீ வந்து அல்லாஹ்வுடைய பாதையில போனா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சில இடங்கள்ல என்ன சொல்றான் தெரியுமா? ஒரு இடத்தை நாம் பார்ப்போம். நான்காவது அத்தியாயம் சூரத்து நிசால முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹு சொல்லுகின்றான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ்வை வணங்கு, வணங்கிய பின்னால் அல்லாஹ்வுக்கு நீ இணை வைக்காத, வணக்கம் மட்டும்தான் இருக்கணுமே தவிர இணை வைப்பு கூடாது. ஒன்று. இத சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, வபில் வாலிதைனி இஹ்சானா, உன் பெற்றோருக்கு நீ உபகாரம் செய்ய வேண்டும், பெற்றோருக்கு மரியாதை செய்ய வேண்டும், பெற்றோரை நீ கவனித்துக் கொள்ள வேண்டும். அவங்க அனுமதி இல்லாம அல்லாஹ்வை வணங்கிய பின்னால அடுத்து யார் தான் வாரா? அத்தாவும் அம்மாவும் தான் வாராங்க. அல்லாஹ்வை மதிப்பதற்கு அடுத்து பெற்றோரைத்தான் மதிக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வபிதில் குர்பா, மூன்றாவதாக உறவினர்கள், வல் யத்தாமா, நாலாவது அனாதைகள், அதே நேரத்தில் வல் மசாக்கி, ஐந்தாவது யார சொல்றான் அப்படின்னா ஏழைகள். அதே நேரத்தில் அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல் ஜாரிதில் குர்பா, சமீபமாக இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரர், வல்ஜாரில் ஜுனுபி, தூரமாக இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரர்கள், வசாஹிபி பில் ஜன்பி, பயணத் தோழர்கள், வபனி சபீல், நாடோடிகள். அவங்களுக்கு நாடே இருக்காது, ஒவ்வொரு ஊரா சுத்திக்கிட்டே இருப்பாங்க அந்த நாடோடிகள். வமா மலக்கத் தைமானுக்கும், உங்களுடைய அடிமைகள். அப்ப அல்லாவை வணங்கிய பின்னால அடுத்து யாரைத்தான் அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா, வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீ உபகாரம் செய்ய வேண்டும். ஒருத்தர் என்ன செய்யறாரு? அல்லாஹ்வை வணங்குறாரு, நோன்பு வைக்கிறாரு, தொழுகிறாரு, சக்காத்தை கொடுக்கிறாரு, ஹஜ்ஜி செய்யறாரு, எல்லா வகையான வணக்க வழிபாடுகளையும் செய்கிறாரு, உறவினர்களை சேர்ந்து வாழ்றாரு, அனாதைகளுக்கு உதவி செய்யறாரு, ஏழைகளுக்கு உதவி செய்யறாரு, தூரமான நெருக்கமான அண்டை வீட்டாருக்கு எல்லா உபகாரமும் செய்யறாரு. ஆனா பெற்றோரை மட்டும் கவனிக்கலன்னு வச்சுக்கிருவோம். இவர் செய்த எல்லா அமல்களும் வீணாக்கப்பட்டு விடும். ஊருக்கே ஒருத்தர் சாப்பாடு போடுதாரு, ஆனா பெற்றோருக்கு ஒரு மடக்கு தண்ணி கொடுக்கல. ஊருக்கு போட்டு பயனே கிடையாது. உன் தாய் தந்தைக்கு நீ கொடு, அவர்களுக்கு நீ உபகாரம் செய். ஒருத்தர் உம்ராவுக்கு போகும்போது ஊரு முழுக்க அழைப்பு கொடுக்கிற, நான் உம்ராவுக்கு போறேன், உம்ராவுக்கு போறேன், ஹஜ்ஜிக்கு போறேன், ஜிஹாதுக்கு போறேன், அல்லாஹ்வுடைய பாதையில போறேன், எல்லாத்துட்டையும் சொல்ற, எல்லாத்துக்கும் விருது போடுத. ஆனா பெற்றோரை கண்டும் காணாமல் இருக்கிறார். பெற்றோரிடத்தில் சொல்லவே இல்லை. இவருடைய உம்ராவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான். இவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான். இவர் அல்லாஹ்வுடைய பாதையில போறாரா? ஏற்றுக்கொள்வானா? அதுக்கு எந்த நன்மையும் கிடையாது. யாரை மதிக்கணுமோ அவங்கள மதிக்காம நீ வந்து ஹஜ்ஜிக்கு போனாலும் சரிதான், உம்ராவுக்கு போனாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய பாதையில போனாலும் சரிதான், அதுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த விதமான மரியாதையும் கிடையாது. பெற்றோருக்குத்தான் நீ உபகாரம் செய்ய வேண்டும். பெற்றோருக்கு உபகாரம் செய்வதன் மூலமாக ஹஜ்ஜி செய்த நன்மை கிடைக்கும், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். உம்ரா செய்த நன்மை கிடைக்கும், ஜிகாது செய்த நன்மை கிடைக்கும். இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. ஆனால் அந்த பெற்றோரை மதிக்காமல் ஒரு முழுக்க நீ சொல்லிவிட்டு பெற்றோர்கிட்ட சொல்லாம நீ போன அப்படின்னா அல்லாஹ்வுக்கு அந்த ஹஜ்ஜி உம்ரா தேவையே கிடையாது என்பதையும் இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இதை நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா, இப்ப சமீப காலமாக அதிகமான பெற்றோர்கள் நம்மள்ட்ட வந்து முறையிடுதாங்க. என் மகன் ஹஜ்ஜிக்கு போனா ஒரு வார்த்தை கூட சொல்லல, கண்ணீர் வடிக்கிறாங்க. பத்து வருஷமா என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டான், மாமியார் வீட்லயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், எங்களுக்கு சாப்பாடு போட்டதில்லை, நாங்க கடன் வாங்கி இருக்கிறோம், கடனை அடைக்க முடியாம நாங்க கஷ்டப்படுறோம், கடனை அடைக்க முடியாம வட்டிக்கு வாங்கி நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவு வேதனையாக இருக்கிறது தெரியுமா? இவ்வளவு வேதனையும் பெற்றோருக்கு கொடுத்து விட்டு நீ என்ன ஹஜ்ஜிக்கு போறது, நீ என்ன உம்ரா செய்யறது, நீ என்ன அல்லாஹ்வுடைய பாதையில போறது?
அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். யாருடைய மனதை குளிர வைக்க வேண்டுமோ அந்த மனதை நீ புண்படுத்திவிட்டு நீ தலைகீழாக நின்று ஆயிரம் ஆண்டுகள் வணங்கினாலும் கூட அல்லாஹ் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். தயவு செய்து நமக்கு தெரிந்தவர்கள் யாராவது பெற்றோருடைய மனதை புண்படுத்திவிட்டு பெற்றோர்கிட்ட சொல்லாம பெற்றோரை சேர்ந்து வாழாம உம்ராவுக்கு போனாலும் சரிதான், ஹஜ்ஜிக்கு போனாலும் சரிதான், தயவு செய்து இப்பமாச்சும் உங்க அம்மாட்ட போய் பேசுடா, உங்க அம்மாட்ட போய் பேசு, உங்க அத்தாட்ட போய் பேசிக்க, உன் பெற்றோர்கிட்ட சொல்லிட்டு போ, உறவுகள்கிட்ட சொல்லிட்டு போ, இல்லைன்னா உன் ஹஜ்ஜி உம்ராவெல்லாம் ஏத்துக்கிற மாட்டான் அப்படின்னு தயவு செய்து இந்த காணொலியை காணக்கூடியவர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது பெற்றோரை மதிக்காம இந்த மாதிரி நல்ல காரியத்துல ஈடுபட்டா பெற்றோர்கிட்ட சொல்லிட்டு போப்பா, பெற்றோரை சேர்ந்து வாழ்ப்பா, மனைவி பேச்சை கட்டு பெற்றோரை ஒதுக்கிறாத என்று தயவு செய்து சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு செய்தியாக நான் சொல்லுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ்வை வணங்கியதற்கு பின்னால் பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. பெற்றோருடைய மனதை புண்படுத்தாத நல்ல சந்ததிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய மனதை புண்படுத்தாத சந்ததிகளாக நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.